மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலையோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லும் ஜலமாக வச்சிருந்து பார்க்கறதுலாம் தீர்த்த விடணும் வேறு ஒன்றும் விஷயம் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லாம் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷம் பித்திருக்கள் ஆசீர்வெல்லாம் பதிப்பு கொடுவோம் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரம் வந்துனால் எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அனந்தா கோவிந்தாய நமஹ கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்கிரமா வாமன ஸ்ரீதரா ஸ்ரீகேஷ பத்மநாபா தாமோதரா தர்பே சுவாசீனா ரெண்டு தர்ப்பம் காலண்டியில் போட்டுக்கிறது கை ஆரம்பிக்கிறது ரெண்டு தர்ப்பம் கையில் பவித்திரத்தோட போட்டுக்கிறது ரெண்டாவது தர்ப்பம் பவித்திரம் போட்டுக்கிறது பவித்திரோட ரெண்டு தர்ப்பத்தை அடக்கிக்கிறது சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் சன்னவதனம் ஜாயே சர்வவிக்ன உபசாந்தே ஓம் பூ ओम बुवः ओम सुवः ओम महा ओम जनः ओम तवः ओम सत्यं ओम तस्सा विदुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात् ओम यो दीर्घः अमृतं ब्रह्मा भव स्वलोम मम पासे ममसे दूषति द्वारा हि परमेश्वर हि तेजसम पवित्रः पवित्रो वा सर्वावस्था गतो भव ईश्वरे सभास्याभ्यन्तरशुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपादितं श्रीराम स्मरणेनैव श्रीराम राम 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 त्रिधिर्विष्णुः सदावारः नक्षत्रम् ऋषुरेव च योगस्य करणजीव सर्वं विष्णुमयं जगति श्रीगोविन्द गोविन्द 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 अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोराज्ञा प्रवर्तमानस्य अद्य भ्रह्मणः द्वितीय पदार्थे वेदवरा कल्पे दीवस्वतम अन्नांतरे अष्टाविंशे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखंडे नेरो दक्षिणे पार्श्वे सहाप्ते अश्विने हस्तमाने विवाकारिके प्रभावादि षष्ठ्याः संवत्सराण मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वारशरदौ सिंहमासे कृष्णपक्षे अधसम्य पुन्यातीथौ भौम वासर युक्ताय आर्द्रा नक्षत्र युक्ताय 10 42 मटम आर्द्रा अधिक मेला पुनर्वसु नक्षत्र अदित पुनर्वसु नक्षत्र युक्ताय बर्यान योग बर्यान योग वणिजकरण अधसम्य शुभ पुन्यातीथौ प्राचीनं इति रुद्रण असुरुद्र आदित्य स्वरूपान அஸ்மது பித்திருப்பிதாமகிரபிதாமகனாம் அம்மா எல்லாம் சொல்லணும் மாதபிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகினாம் அம்மா இல்லைன்னா சொல்லணும் பிதாபிதாமகி அம்மா சொல்லணும் பிதாமி அம்மா இருந்தான்னா சொல்லக்கூடாது அம்மா இருந்தான்னா மாத்திருபிதாமகின்னு சொல்லக்கூடாது அம்மா இல்லைன்னா பிது பிதுப்பிதாமி பிது பிரபிதாமகினாம் சொல்லணும் அம்மா இல்லாதவாறுலாம் சொல்லணும் ने, अम्मा इलाम मातृ पिताम प्रविधा गोत्रणद्रदीत्य स्वरूप अस्मदे सपत्ताम मातृपितामह मातृप्रविधा उभयस पतृण सतदोराम सत्तर्माण वर्गद्वय मातुरादी वर्गदय अवशिष्टाण्य पुतृण अक्षय

அபவித்ரா பவித்ரோவா சர்வாவஸ்தா கதோபிவா ஸ்வலேது உடனே காட்சம் சபாக்கியா அபியந்தர ரசுஜி ரெண்டு ஜனமா அந்த தாம்பாரத்து மேலே தெளிக்கணும் போர்பவ சுவா போர்பவ சுவா போர்பவ சுவா நான் மூணு மூணு ஆறு தர்பம் கிழக்கு நொடியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதுல வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம பார்த்து இன்னைக்கு ஒரு கூர்ச்சம் பண்ணாலுன்னா ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூட்டம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூட்டத்துலேயும் ஒவ்வொன்று ஆவாகனம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆவாகனம் பண்ணுறது சில இடத்துல வழக்கம் சில பேராடத்துக்கு அந்த மா மாதா வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து இப்போ கார் நீ ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலன்னா ஒரே கூட்டத்தில் வர்க்கத்தை பித்தக்கன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு காரின் பித்திருக்கும் தனியாக ஆவாகனம் பண்ணணும் அதனால் எல்லா கையில் எடுத்துக்கோ एतपितरः सोम्यासः वेम्बेरेभिः पतिभिः पूर्णेभिः दत्तात्रव्यं द्रविणेभद्रं रैजनः सर्ववीरं प्रयच्छद उसन्धस्व हवामहे उसन्तः समिधीमहि उषन् उषदावः पितृणे अविषेत्वे मोदल्कूर्चनो अस्मिन् कूर्चे पितृपितामहः प्रविधामहान् पितामही पितुः अम्मालेन पितामही शुभणो அம்மா இல் இல்லைன்னா மாதபிதாமி பிரபிதாமி சொல்லணும் அம்மா இருந்தா பிதாமி பிது பிதாமி பிது பிரபிதாமி சொல்லணும் சபத் அந்த கோத்தல சொல்லணும் சபத்நீக மாதா மாத பிதாம மாத பிரபிதாமான் அஸ்மின் ஊர்ச்சே ஆஹயாமி ஆயுண பிதழ சோமியாச அக்னேஸ்வார்த பதிவான அஸ்மின் யே சுதயு அதிபுந்து அஸ்மான் எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்து இன்னொரு குர்ச்சுல ஆய ஏதபிதா சோமியாச கம்பீரேபி பதி பூர்ணேபி தத்தாத் திரவிணே பத்ரம் பதிரம் வீரம் நியச்சத உசந்தஸ்வா अवाम हैं उष्णता हैं समीधि में हैं उष्ण है, उष्णावा पित्रेण भविष्य हर्तवे अस्तिन कूर्से अर्गद देवत्रेण खारुण्य वर्गदेवत्रेण आवाहयामी सकारुनिका अर्गदेवत्रेणाम हिदा मासलं सकलाराधने हे இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார்ணி பிச்சல் பண்ணுறது சில அவள் வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு வர்க்கத்திலே பிச்சுட்டு ஆவாகனம் பண்ணிவிட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் கார் நீச்சல் ஆவாகனம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவாவா எப்படி சௌகரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆச்சில் எப்படி பண்ணால் முன்னாடி தாத்தா பெரியவா எல்லோரும் எப்படி பண்ணி நாங்கள் பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக உடனே வந்து இப்போ அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாஜி கோத்திரணும் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்போ பாரத்வாஜி கோத்திரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரேந்த சுதான்வஸர் பியாமின்னு எள்ளி ஜனமாக வழியா வழியாக விடணும் அதனால் மூணு நடை சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனஹா ருத்வர் ரூபான் பிதாமகான் சுதாமஸ்வர்பையாமி மூணு நடஜ ஜல ஜென்ம விடணும் பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீராம சர்மனஹா ஆதித்ய ரூபான் பிரபிதா மகான் சுதாமஸ்தர் பையாமி பாரத்வாதி கோத்ராஹா அலமேருதாக வசுரூபாக மாத்திரே சுதாமஸ்தர் அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இந்த இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்வாஜ் கோத்ரா லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமஸ்தர் பையாமி பாரத்ராஜ் கோத்ராஹ் மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக பிரபிதாமகி சுதாமஸ்தர் பையாமி அம்மா அம்மா இருந்தால் என்ன சொல்லணும்னா பாரத்வாஜ் கோத்ரா லட்சுமிதாக வசுரூபாக பிதாமகி சுதாம் சற்பையாமி மூணு நட ஜல்லு ஜென்மம் பாரதராஜ் கோத்ராஹ மீனாட்சிதாக ருத்வரூபாக பிது பிதாமகி சுதாமசர் பெய்யாமி பாரதாஜ் கோத்ராஹ காதிமதிதாக ஆதித்யரூபாக பிது பிரவிதாமகி சுதாம்சர் பையாமே சீவ்ச கோத்ரா ஸ்ரீராமசர்மனஹுரூபான் மாதாமகான் சுதாம்சற்பையாமை அம்மாவோட அப்பா பேர் மாதாமகன் பேரு அதுக்கு மூணு நட பண்ணும் शिव सुगोत्रा शीघ्र धर्म रुद्र रूपान माधु पिता महान सदा सर्पयामी अम्मा साता पे शिव सुगोत्रा श्रीराम शर्म आदि रूपान माधु प्रविधा महान सदा सर्पयामी शिव सुगोत्रा अम्मा अम्मा अलमेदा माता महि सदा सर्पयामी शिव सुगोत्रा सुबलक्ष्मीदा रुद्र रूपा மாது பிதாமகி சுதாம்சர் பெயாமி சிவத்து கோதலா ராமலட்சுமிதா ஆதி திருவா மாது பிரவிதாமகி சுதாம் சையாமி அப்புறம் வந்து அத்தை அத்தையா இருந்தா அத்தை பேரை சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு அப்பாவோட கோத்திரத்துக்கு அத்தை எல்லாம் பேரு அவருக்கு பேரை சொல்லி பண்ணணும் இல்லைன்னா அவ கோத்திரம் தெரிஞ்சா அந்த கோத்திரத்தை பண்ணி பண்ணணும் కౌణిని గోత్ర కౌణిని గోత్రా అలమేలు పిజు భగినీదామర్ పయ్యామి మూడు నేర జల విడము కౌణినీ గోత్రా శ్రీరామ శన్మ పితృ భగిని భర్తు సుదామ సర్పయ్యే అదక అప్పుం భారద్వాజీ అదే అప్పా ఉంగ గోత్ర భారద్వాజీ గోత్రం అప్పవోడ అన్న ఇల్లి అవేరు చెంది భారద్వాజి గోత్రాన్ శ్రీ కృష్ణ శర్మన பித்ருவியா ஜெயஷ பித்ருவியான் யாமி பித்ருவின்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம் தாத்தாவோட கூட பண்ணாலும் அவளுக்கெல்லாம் அவ பிள்ளை இருந்தால் அவள் பண்ணுவா இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு மூத்தா தலை இருந்துன்னா சபத் பாரத்வாதி கோத்திரம் அவள் பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திரு சுதாமஸ்தர்பயாமி அப்படி மாத்திருக்கு முன்னாடி பண்ணுவாங்க சபத்னி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தால் கூட இந்த சபத்தினி மாத்தி போடணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் அவள்வா பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாதம் மாதுள்ன்னா அம்மாவோட கூட பொழுந்த தம்பி அண்ணா அவளுக்கு எல்லாம் மாசூள்ன்னு வேறு அவெல்லாம் இல்லைன்னா அவாளு தர்ப்பணம் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாஜ் அவள் கவுண்டின்னு கோத்தலாம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சர்பயாமி மாத்துளம் சுதாசம் மூணு இடை பண்ணணும் அவரை மாத்துளாணி இல்லைன்னா அவள் இல்லைன்னா மாத்துளாணி மாத்துலாணி சுதாம சர்பயாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படியா இல்லைன்னு அவளுக்கு பண்ணணும் மாத்துளாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவ எல்லாம் பேர் பண்ணணும் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் அஞ்சு ஆறு பேர் கௌத்த இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இல்லை சிவச கோத்தனா சிவசு கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேனு சுதாம சர்பயாமி அனுப்பி பராத்திருன்னு விட்டுறணும் இப்ப எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் இல்லையா அவள் தெரிஞ்ச அவள் நமக்கு தெரிஞ்சா அவ பேர் சொல்லி சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் தத்தத் கோத்ரானு தத்தத் சல்மான யார் பிரெண்ட்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து இது வந்துரும் தத்தத் கோத்ரானு तत्त्व वसु वसु सरुवान सरुवाने कार्य निबित्रिन सदामसर पर्यामी तत्त्व गोत्रान तत्त्व सरुवान वसु वसु सरुवान सर्वान् कार्य निबित्रिन सदामसर पर्यामी तत्त्व गोत्रान तत्त्व सर्मना वसु वसु सरुवान पिचर्विया महतुलादीन सर्वार्थ अर्गद भया अवशिष्ठान कार्य निबित्रिन ஊர்ஜம் வந்தீ அமிர்தம் பயிராளம் பருதம் எல்லி ஜலமா நிறைய சொப்பு ஜலத்தை விடணும் நிறைய அவளுக்கு தீர்த்தம் தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் அனைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்து சொல்லணும்

நிபரிய தக்குனு ஹோ யி அதோமதாயம் ஜானே தா சா ஓஹோ பீ என்று பிரதணம் பண்ணணும் சாம்பாரத்தை சுத்தி எல்லாம் விட்டு சேர்த்தா தேவத பித்திருச்ச மகாஹிபியா சாஹாய் நித்தமே நமோ நம யாணி கான்மந்திர ஃபுட்டன் சாணி தா வினியிண பதே பதே நமஸிவா ஆங்கிலச பார்க பாரத்ராஜ ஸ்ரீயாஷேய பிரபலாவித பாரத்ராஜ கோத்தல ஸ்ரீகிருஷ்ணர்வணி போல்லி நமஸ்காரம் பண்ணணும் உட்காந்து அப்படி உக்காண்டு என்ன அது எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதராக சோம்நாச கம்பீர பூர்ணேபி தாத்மியம் திரவிணே பத்திரம் நேச்சத உசந்தஸ்வ ஹவாஹே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிஷே அத்தவே அது கூணிகாபி ரெண்டு கூர்ச்சி எல்லாம் போடணும் தீர்த்த போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும் పిలిచిట్టు కైల వచ్చింది ఎల్లి జన్మా విడను ఏషా నమాద నపీత నబంధు న్య గోత్రిణ తే సర్వే తృప్తిమాయాసృష్టై కుశోదగై తృప్యద తృప్్యద తృప్ద పూర్ణ వరం నేర పోటుంటే ఆచమును అచ్యుతాయ నమ అనందాయ నమ గోవిందాయ నమ కేశవ నారాయణ మాధవ గోవింద విష్ణు మధుసూదన श्रीविक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभा दामोदरा